வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணிக்கும் வாணன் அண்ணா அவர்கள் உதவிய ஒன்பதாவது மலசல கூட உதவி இதுவாகும். நான்கு மலசல கூடங்கள் முழுமையாக அமைப்பதற்கும் ஐந்துக்கு சப்போர்ட் உதவியாக முப்பது மற்றும் தலா முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கியிருந்தார். அதனால் அவர் வழங்கிய ஒன்பதாவது மலசல கூட உதவி இதுவாக காணப்படுகிறது. இந்த தளத்தின் அதிக உதவிகளை வழங்கிய வாணன் அண்ணா அவர்களுக்கு இந்த வேளையில் எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வதிக்கவும் மக்கள் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அண்ணா. மிக்க நன்றி அண்ணா. இந்த ஒன்பது குடும்பங்களையும் வாழ வைத்த உங்களுக்கு மிக்க நன்றி. கடவுள் ஆசீர்வதிப்பாராக.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூட திட்டத்தின் அடிப்படையில் இன்று புதுக்குடியிருப்பு சேர்ந்த சுதந்திரபுரத்தைச் சேர்ந்த ஒரு பயனாளிக்கான மலசலகூடம் கையெழுப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த மலசலகூடத்திற்கான நிதியை வந்து எங்களுக்கு வன்னிமைந்தன் தளமூடாக வாணன் அண்ணா, பிரான்சை சேர்ந்த வாணன் அண்ணா வந்து வழங்கியிருக்கிறாங்க. தொண்ணூற்றி ஒன்பதாவது எங்களோட வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்படுற மலசலகூட திட்டத்தின் தொண்ணூற்றி ஒன்பதாவது மலசலகூடம் இன்று வந்து நாங்கள் இந்த பயனாளிகிட்ட கையெழுப்பு செய்யப்படுகிறோம். அதோ அதையொட்டி நாங்கள் இந்த பயனாளிகிட்ட சில கருத்துக்களை கேட்டறிவோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வன்னிமைந்தன் தளமூடாக இந்த மலசலகூடம் உங்களுக்கு கிடைச்சிருக்குது, எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த மலசலகூடம் கிடைச்சது?
பெரு பெரும் பெரும் சந்தோஷம்.
சொல்லுங்க. எத்தனை வருஷமா மலசலகூடம் இல்லாமல் இருந்த நீங்க?
அது நகலையெல்லாம் கட்டுற நேரமே விவசாய கூடி இல்லை,
இப்போ இன்றைக்கு எத்தனை வருஷம் மலசலகூடம் இல்லை உங்களுக்கு?
கழகாலமாக இல்லாமல் போனது.
உங்களுக்கு இந்த மலசலகூடம் கிடைச்சது சந்தோஷமா?
பெரு பெரிய பெரிய சந்தோஷம்.
உங்களுக்கு வன்னிமைந்தன் அண்ணால தளத்தினூடாக வாணன் அண்ணா வந்து நிதி தந்திருக்கிறாங்க. யார் தந்திருக்கிறது உங்களுக்கு? வன்னி
வான் வாணி அண்ணா.
வன்னி மைந்தன் அண்ணாவூடாக வந்து வாணன் வாணன் அண்ணா, பிரான்ஸ்ல இருக்கிற வாணன் அண்ணா வந்து நிதி நிதி வந்து தந்திருக்கிறாரு.
வாணன் வாணன் பெரும் பெரும்
அப்போ நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்றீங்க ரெண்டு பேருக்கும்?
ரெண்டு பேர்த்துக்கும் பெரும் பெரு நன்றி.
நன்றி. வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்ட இந்த மலஸ் தொண்ணூற்றி ஒன்பதாவது மலசலகூடம், இந்த அக்கா வந்து பேசுறது கொஞ்சம் குறைவு, ஆகையால் கணவனும் அவருக்கு இல்லை. அந்த வகையில் வந்து நான் வந்து இந்த அக்கா சார்பாக வந்து வன்னிமைந்தன் தளத்திற்கு வாணன் அண்ணாவுக்கும் தொண்ணூற்றி ஒன்பதாவது திட்டம் எங்கட வன்னிமைந்தன் தளத்தினூடாக வன்னிமைந்தன் தளமூடாக இந்த பயனாளிக்கு இந்த மனசுலோகடம் கிடைச்சதொட்டி மிகவும் மகிழ்ச்சி. நன்றி வாணன் அண்ணா.
ம்.
இவங் இவங்களுடைய ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் சாரும். இதை வந்து வழங்கி வைத்த வன்னிமைந்தன் அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. வன்னிமைந்தன் தலை வாணனோட நிதி பங்களிப்பில் இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கையெழுப்பு செய்யப்பட வேண்டிய மலசலகூடம் இன்று புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த பயனாளியிடம் கையெழுப்பு செய்யப்படுகிறது. மிக நேர்த்தியான வகையில் இந்த மலசலகூடம் அமைக்கப்பட்டிருக்கு. இதனை அமைத்து கொடுத்த தொழிலாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vannimainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே.